நீட் முறைகேடுகளை விசாரிக்க அமைக்கப்பட்ட குழுவின் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் தொடங்கியிருக்கிறது. அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்து கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்முடைய இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது நீட் முறைகேடுகளை தொடர்ந்து தற்போது அது குறித்து விசாரிப்பதற்கும் தேசிய தேர்வு முகமையை முழுமையாக மாற்றி அமைப்பதற்கும் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவினுடைய முதற் கூட்டம் தற்போது கூடியிருக்கிறது டெல்லியில். அதாவது முன்னாள் இஸ்ரோ அமைப்பினுடைய தலைவராக இருந்த ராதாகிருஷ்ணன் தலைமையில் தான் இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தற்போது நடைபெற்று வரும் இந்த நீட் தேர்வு முறைகேடுகள், அது மட்டுமல்ல தேசிய தேர்வு முகமையினுடைய இந்த தேர்வு முறைகளை முழுமையாக மாற்றி அமைப்பது, தேசிய தேர்வு முகமையை உடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகளை முழுமையாக சீர்திருத்தம் கொண்டு வருவது உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து அதாவது ஆய்வு செய்து ஒரு அறிக்கை அளிப்பதற்கு தான் இந்த குழு அமைக்கப்பட்டது. மூன்று முக்கிய அம்சங்கள் மீது இந்த குழுவானது விசாரணை நடத்தி ஆய்வு நடத்தி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று இந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் இஸ்ரோ தலைவர் ராதாகிருஷ்ணன் தலைமையிலான இந்த குழுவில் 7 பேர் உறுப்பினர்களாக இடம்பெற்றிருக்கிறார்கள். அதாவது ஐஐடி கான்பூர், அதே போன்று சென்னை ஐஐடியினுடைய பேராசிரியர் உள்ளிட்ட 7 பேர் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்த குழுவினுடைய முக்கிய பணி என்பது தற்போது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நீட், அதே போன்று நெட் உள்ளிட்ட பல்வேறு தேர்வு மோசடிகள், இந்த தேர்வுகள் மாற்றியமைக்கப்பட்டது, இது போன்ற பிரச்சனைகள் எதற்காக ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது, இதனை மேலும் சீராப்படுத்தி முறைகேடு நடைபெறாமல் தேர்வு முறைகளை எப்படி நடத்துவது, இந்த தேசிய தேர்வு முகமையினுடைய கட்டமைப்பை எப்படி மேலும் சீர்படுத்துவது போன்ற அம்சங்கள் தொடர்பாக இவர்கள் ஆலோசனை நடத்துகிறார்கள். முதற்கட்ட ஆலோசனை தற்போது டெல்லியில் தொடங்கி இருக்கிறது. முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.